அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்பவே ஒரு சந்தோஷமான ஒரு நாள். நான் அதே மாதிரி கிருத்திகா, அப்புறம் இங்கே இருக்கிற இந்த இடத்துல இருக்கிற காவல்துறை ஆணையாளர் நம்மளோட இன்ஸ்பெக்டர் மதிப்புக்குரிய திரு முருகன் வந்து ஒரு ரொம்ப நல்ல நிகழ்ச்சிக்கு அப்சரா ரெட்டி மேடம் எங்களை வந்து இன்வால்வ் பண்ணாங்க. அதுக்கு ஃபஸ்ட் நான் அவங்களுக்கு முதற்கல் நன்றி கூட கடமைப்பட்டுள்ளேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி என்னென்னா, இந்த ziya foundation ஒரு 35லேருந்து 40 பிள்ளைகள் இருக்கக்கூடிய அந்த சப்போர்ட் ஹோம், அதை வந்து ரொம்ப பாதுகாப்பான கல்விக்கும் அதே மாதிரி அந்த தொடர்ந்து நம்ம வந்து நிலையான வாழ்க்கைக்கும் அந்த ஆங்கிளில் வந்து அவங்க நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இதுக்கு சப்போர்ட் பண்ணது பூராமே good deeds club, particularly ladies வந்து அவங்க எல்லாருமே மாதம் அவங்களோட சேமிப்புலேருந்து ஒரு 2 மாதத்தோட சேமிப்பை வச்சு கம்ப்ளீட்டாக இந்த ஏரியாவில் இந்த குழந்தைகளுக்கான படுக்கை, அதே மாதிரி அவங்களுக்கான தலகாணி, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கான உணவு, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான பாதுகாக்கப்பட்ட இந்த ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் பிளான்ட் குடிதண்ணி. ஸோ ஏன் நான் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சியில் பாராட்டுறேன்னா, அதே மாதிரி நானும் காவல்துறை இன்ஸ்பெக்டர் எல்லாம் இங்கே வருது வந்து அரசு தரப்புலேருந்து இந்த மாதிரி சமூக நல அக்கறை உள்ள திரு சண்முகராஜ் நடத்துகிறாரு. அவருக்கு தேவையான ஒப்புதல்கள், அதே மாதிரி தேவையான பாதுகாப்பு உறுதி செய்கிறதுக்கு எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அப்சரா ரெட்டி மேடம் அவர்களை ரொம்பவுமே பாராட்டுறேன். குறிப்பாக பப்ளிக்கில் நிறைய தொண்டு நிறுவனங்கள் நிறைய நல்லது பண்ணுறாங்க. ஆனால் தேவைக்கேற்ப திட்டங்கள், that is அந்த கேப் எங்கே தேவை இருக்குது, எங்கே கேப் இருக்குது, அதோடு சேர்த்து பண்ணக்கூடிய முயற்சியில் பர்டிகுலராக இந்த லேடிஸ் எல்லாம் ஜாயின் பண்ணுறது ரியலி ஹேட்ஸ் ஆஃப். நம்ம என்றைக்காவது ஒரு நிகழ்ச்சியில் பிக்னிக் போகலாம், இல்லையா மகாபலிபுரம் போயிடலாம், இல்லையா நம்ம வந்து ஒரு கிட்டி பார்ட்டி மாதிரி நடத்தலாம். அப்படி இல்லாமல் அவங்களோட அந்த சேவிங்ஸை ஒவ்வொரு தேவையான ஒரு இதுக்கு அவங்க வந்து டைவெர்ட் பண்ணுறது ரொம்பவே ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். அதை வச்சு நம்ம ரியலி அவங்களோட அந்த பர்டிகுலர் குழந்தைகளோட முகத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷம், சிரிப்பு, அது வேல்யூபிள், இன்வேல்யூபிளாக நமக்கு அதை கிடைக்கக்கூடிய பாராட்டுகள் ஒவ்வொருத்தருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த குரூப்பில் நிறைய பேர் இருக்காங்க. நான் குறிப்பிட்ட சில பேர் மட்டும் சிவானி கேம்கா, மாதவி வெங்கடேஷ், அமு பன்சல், ஸ்ரீ சயால், ஆலிவியா அனுகிரா, அந்த மாதிரி ஒவ்வொருத்தர், ரச்சனா, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஈச் பர்சன் ஹஸ் கான்ட்ரிபியூட்டட். இன்னொன்று நான் என்ன பார்த்தேன்னாக்கா, நாங்கள் ஒரு பக்கம் அந்த அடையாளமாக கொடுக்கக்கூடிய நிகழ்வில் சின்சியராக இன்னொரு மேடம் வந்து அதை ஃபுல்லாக பிளேட் அரேஞ்ச் பண்ணி அதை வேறு யாருக்கும் அவுட் சோர்ஸ் பண்ணாமல் அவங்களே நேரடியாக பண்ணுறது, அதுதாங்க ரியல் சமத்துவம். சமத்துவம்னா நம்ம யாரையோ என்கேஜ் பண்ணி இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தணுங்கிறது மாதிரி இல்லாமல் அவங்களே அந்த அரேஞ்ச் பண்ணி சர்வ் பண்ணக்கூடிய லெவலில் அந்த இன்வால்மெண்ட் பாராட்டக்கூடியது. டெஃபினட்டாக இந்த மாதிரி அரசும் தொண்டு நிறுவனங்களும் காம்ப்ளிமெண்ட்ரி வேலை செயல்பட்டோம்னா இங்கேருந்து மணிமணியாக everybody is a God's child நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த பிள்ளைகளும் ரொம்ப சந்தோஷமாக படிக்கிறாங்க. கடைசி லாஸ்ட் பட் முத்தாய்ப்பா இவங்களுக்கான டியூஷன் ஏற்பாடும், அரசு பள்ளியில் படித்தா கூட டியூஷன் மற்ற தனியார்களை எப்படி கிடைக்கிறதோ அதற்கான ஏற்பாடும் இவங்க பண்ணிருக்காங்க. Hats off to each one of ரொம்பவே சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி சண்டேக்கு.
அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே தனிமை என்றது ரொம்ப கடினமான ஒரு ஒரு உணர்வு. அது வந்து தாய் தகப்பனாக கைவிடப்பட்ட குழந்தைகளாக இருக்கட்டும், இல்லை மூதாட்டிகளாக இருக்கட்டும், loneliness is a very sad emotion. அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி கேர் ஹோம்ஸ்க்கு வரும்போது 40-45 குழந்தைங்க இருக்கும்போது அவங்களுக்கு தேவையான அந்த அரவணைப்பு, அவங்களுக்கு தேவையான அந்த ஒரு இமோஷனல் கனெக்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து வெறும் நம்ம காசு கொடுத்தோ இல்லைன்னா ஒரு பொருள் கொடுத்தோ வந்து நம்ம திருப்திப்படுத்த முடியாது. நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் இங்க கூப்பிட்டுட்டு வந்து அவங்க எம்பத்தின்னு சொல்லுவாங்க, மனசார ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு பரிமாறுறது, அவங்க கிட்ட பேசுறது, அவங்களோட நலம் விசாரிக்கிறது. அதனாலதான் இந்த good deeds club சார்பாக நிறைய பெண்களை வந்து சமுதாயத்துல இருக்கிற நிறைய பெண்கள், நிறைய உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிற பெண்களை வந்து அழைத்து இந்த மாதிரி கேர் ஹோம்ஸா இருக்கட்டும், முதியோர் இல்லமா இருக்கட்டும், இல்லைன்னா அபியூஸ்டு நிறைய பேர் வந்து ஆசிட் அட்டாக் அபியூஸ்டான விமனா இருக்கட்டும், அவங்க இடத்துக்கே நாங்க போய் அவங்க கிட்ட வந்து ஒரு மாசம் 2 மாசம் அவங்களோட உரையாடி அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குன்னு நினைச்சு அவங்களோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பான ஒரு பாண்ட், இப்ப சண்முகம் சாரோட ஒரு ஃப்ரெண்ட்லியான பாண்ட் ஒன்று நாங்க கிரியேட் பண்ணி அவங்களுக்கு என்னென்ன தேவையோ இன்னுமே நாங்க அவங்களுக்கு ஒரு மென்டோரா நாங்க இந்த நிறுவனத்தை, இவங்க ஃபவுண்டேஷன் நாங்க வந்து ஒரு மென்டோரா நாங்க வந்து முன்னுக்கு கொண்டு போறோம்னு நான் வந்து ஆசைப்பட்டேன். அது பண்ணோம். டாக்டர் ராதாகிருஷ்ணன் IAS அவர்களுக்கு மனதார நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அவர் வந்து எப்ப பார்த்தாலும் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் அவரோட சோசியல் மீடியா பார்த்தாலோ இல்ல நியூஸ் சேனல்ல பார்த்தாலோ மக்கள் சேவைக்கு அர்ப்பணித்த ஒரே ஒரு பெரிய பியூரோகிராட்னு சொன்னா ராதாகிருஷ்ணன் IAS அவர்கள். Big round of applause for Radhakrishnan sir. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் மக்கள் பணிக்காக அவரோட சமயத்தை செலவு செய்யும் ஒரு அதிகாரின்னா ராதாகிருஷ்ணன் சார் அவர்கள் தான். ஸோ அவரோட தான் இந்த முதல் நிகழ்ச்சி நாங்க வந்து இனாகுரேட் பண்ணணும்னு நினைச்சோம். அதே மாதிரி குழந்தைங்களை பார்க்கும்போது நிறைய சமுதாயத்துல பார்த்தா கிரைம்ஸ் அகேன்ஸ்ட் சில்ட்ரன் நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதிரி பாதுகாப்பான ஹோம்ஸ்ல இருந்து அதெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணலாம். அவங்க நல்ல படிப்பு, நல்ல உணவு, அவங்களுக்கு வந்து நல்ல வேல்யூஸ் கற்றுக் கொடுக்குற கேர்டேக்கர் இங்க லதா இருக்காங்க, சண்முகம் இருக்காங்க. அதே மாதிரி இங்க என் பின்னாடி நிக்கிற ஒவ்வொரு பெண்மணியும் அவங்களுக்கு இப்ப மென்டோரா இருக்க போறாங்க, மந்த்லி விசிட் பண்ண போறாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த 45 குழந்தைங்களுக்கு இன்னுமே வந்து தனிமை அவங்க ஃபீல் பண்ணக்கூடாது, நாங்க இருக்கோம்னு உறுதி அளித்து இந்த ஃபுல் ஹோமை நாங்கள் வந்து அப்கிரேட் செஞ்சிருக்கோம். டெக்னாலஜி மூலியமா, வாட்டர் ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் மூலியமா, சானிடேஷன் எல்லாமே ஒவ்வொன்றும் நாங்கள் நோட் பண்ணி 2 மாத காலத்துல நாங்கள் ஃபுல்லா இதை வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கோம். ஸோ டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் கிருத்திகா ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் இந்த குட் டீட்ஸ் கிளப் மெம்பர்ஸ்க்கும் ஒவ்வொருக்கும் என் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.